அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிரிஹி. புனிதமான ரமலான் மாதத்தில் ஆறாவது நாளில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். மனதில் அந்த அளவுக்குள்ள ஒரு இரையச்சம் இருக்கிறது. நாம் இபாதத்து செய்வதற்கு வசதி இந்த மாதத்தை விட வேற எந்த மாதத்திலும் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது. ஈமான் உள்ளவர்களுக்கு சிலர்கள் சிலர் நினைப்பது அடுத்தவர்கள் என்ன சொல்வாங்க, நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்களோ அப்படின்னு நோன்பு வைப்பவர்கள் உண்டு. அவர்களுக்கு இது சேராது. அப்படிப்பட்டவர்கள் நோன்பு வைப்பாங்க, ஆனால் முழுவதும் அந்த ஃபரலான தொழுகையை கூட சரியாக தொழாமல் தூங்கி விடுவாங்க. தூக்கம் என்பது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். குர்ஆன் ஓதவோ திக்ரு ஓதவோ சலவாத் ஓதவோ ஒன்றும் முடியவில்லை அப்படின்னு வீடியோக்கு கீழே கமெண்ட் அனுப்பக்கூடியவங்களும் உண்டு. அதற்கு சொல்யூஷன் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு. பொதுவாகவே இந்த ரமலான் மாதம் என்பது தூக்கம் என்பது குறைவான ஒரு மாதம் தான். இபாதத்துகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான். அதிக இபாதத்து செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்து அதிக தூக்கத்தை இழக்க வேண்டிய தேவையில்லை. நம் ஆரோக்கியத்துக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து எந்த ஒரு காரியமும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிடவில்லை. அல்லாஹு தாலா நம்மிடத்தில் சொல்லவில்லை. நமது இஸ்லாம் மதம் என்பது சிரமம் இல்லாத ஒரு மதம்தான். இந்த இஸ்லாத்தில் எல்லாம் நமக்கு எளிதான ஒன்றுதான். சுகம் சந்தோஷம் எல்லாம் நமக்கு அனுபவிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ எதுவும் இல்லை. அதே போல் நோன்பு காலத்தில் தூக்கத்தை இழக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஈமான் உள்ளவர்களுக்கு அதிக தூக்கம் வராது. காரணம், ரமலான் மாதம் நமக்கு அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து கிடைத்த ஒரு அருட்கொடையாகும். நமது இஸ்லாத்தில் இல்லாதவர்களை அடுத்த மதத்தினர் கூட இந்த ஒரு ரமலான் மாதத்தை புகழ்ந்து கூறுகிறாங்க. எவ்வளோ பேர் அடுத்த மதத்தினர் இந்த ஒரு ரமலானில் நம்மை போல் நோன்பு வைக்கிறாங்க. எவ்வளோ பேர் அதை கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த ரமலானில் நோன்பு வைப்பதால் நமது உடம்புக்கு என்ன கிடைக்கும்? சிலர் நினைப்பது நாம் பட்னியில் இருக்கிறோம், ரொம்ப சிரமமான ஒன்று என்று. சிலருக்கு ரமலான் மாதம் என்ற உடனே ஒரு பயம், ஏனென்றால் இனி உணவு சாப்பிட முடியாது அப்படிங்கிற கவலை உண்டு. ஆனால் இது நமது உடம்பில் எல்லா நோய்களுக்கும் உள்ள மருந்தாகும். இந்த ரமலான் மாதம் கேன்சரை வர தடை செய்கிறது. இந்த ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு வைப்பதால் நாம் சாதாரண மற்ற மாதங்களில் ஒரு நாள் முழுவதும் நாம் சாப்பிடாமல் இருந்தாலும் அல்லது ஒரு மாதம் முழுவதும் நாம் சாப்பிடாமல் இருந்தாலும் அந்த இடத்தில் வரக்கூடியது அல்சர் அல்லது வேறு ஏதாவது நோய்கள் தான். அதனால தானே எல்லாரும் சொல்கிறது, டாக்டர்ஸ் கூட சொல்கிறது, நே சரியான நேரத்திற்கு நீங்கள் உணவு சாப்பிடுங்க, சரியான நேரத்திற்கு சாப்பிடுங்க, நேரத்தை தவற விடாதீங்க. ஆனால் இன்று வரை இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து சாப்பிடாமல் இருந்து இதுவரை யாருக்கும் எந்த நோயும் வந்தது கிடையாது. ஆனாலும் பெரிய பெரிய நோயில் பாதித்து இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய நோயால் அவதிப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. அதற்கு வேண்டி எனக்கு சிறிதளவும் பசி தாங்க முடியலை, எனக்கு தாகத்தை தாங்க முடியலை அப்படின்னு நோன்பை விட்டுவிடக்கூடாது. இறைவனை நினைத்து அல்லாவுக்கு வேண்டி நாம் நோன்பு வைக்க வேண்டும். நமக்கு எவ்வளவு பசி தாகம் இருந்தாலும் நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாக தெரியாது. அப்படி ஈமானோடு நாம் நோன்பு வைக்கும்போது அது இறையச்சமும் ஈமானும் இருக்கக்கூடிய ஒரு அடையாளமாகும்.
கோடிக்கணக்கான மக்கள் இந்த வெப்பம் நிறைந்த அதிக சூடு இருக்கக்கூடிய இந்த ஒரு காலத்தில் நோன்பு வைத்தபோது முதலில் நினைத்த ஒரு விஷயம், இந்த மார்ச்சில் அல்லது ஏப்ரல் மார்ச் மாதத்தில் நோன்பு வரும்போது எப்படி அதை நாம் வைப்பது என்று. ஆனால் ரப்புடைய ஒரு கருணை கொண்டு, அல்லாஹு தாலாவின் ஒரு அருள் கொண்டு அந்த அளவுக்கு ஒரு சிரமம் நமக்கு தோன்றுவதில்லை. இனி குரான் ஓதி கொண்டிருக்கும் போதும் அல்லது திக்ரு ஓதும் போதும் சலவாத் ஓதும் போதும் தூங்கி தூங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதிகமான பேச்சுகளை எல்லாம் பேசக்கூடிய நேரத்தை தவிர்த்துவிட்டு, அதிகமான மற்ற விஷயங்களில் நாம் ஈடுபடுவதை தவிர்த்துவிட்டு அந்த நேரத்தில் இபாதத்துகளை நீங்கள் செய்துவிட்டு தூங்கிவிடலாம். அதாவது ஃபஜருடைய நேரத்திலெல்லாம் தூங்கி விடாமல் தராவி தொழுகை முடித்துவிட்டு உடனே நீங்கள் தூங்க செல்லலாம். அதே போல் சஹருடைய உணவு சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் இருந்து குரான் ஓதி திக்ரு ஓதி ஆத்மார்த்தமாக அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்து ஃபஜருடைய தொழுகையை தொழுதுவிட்டு சிறிது நேரம் இருந்து திக்ருகளை ஓதிவிட்டு அப்பொழுதும் நாம் தூங்கிக் கொள்ளலாம். அதாவது ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி அந்த அளவிலெல்லாம் நாம் தூங்க செல்லலாம் ஃபஜருடைய தொழுகையை தொழுதுவிட்டு. ஃபஜர் நேரம் என்பது வீட்டில் பரக்கத்து வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாகும். அதனால் ஃபஜ்ருடைய நேரத்தில் இபாதத்துக்களை செய்துவிட்டு அதே இடத்திலிருந்து முடிந்த அளவு திக்ரு ஓதி குர்ஆன் ஓதிவிட்டு நீங்கள் தூங்க செல்லுங்கள். இனி நாம் பெண்கள் சமையலறையில் வேலை பார்க்கக்கூடிய உம்மா சகோதரிகள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சிலர் இந்த நோன்பு காலத்தில் சமையலறையில் கறியில் உப்பு இருக்கா அல்லது டீயில் சீனி இருக்கா சர்பத்து புளிக்கிறதா அப்படின்னு சொல்லி சிறிது நாக்கில் வைத்து பார்த்துவிட்டு அப்படியே துப்பி விடுவாங்க. நாம் துப்பி விடுவதோடு முடியவில்லை, அது நமது உமிழ்நீர் வழியாக தொண்டையில் இறங்குகிறது. அதனால் நமக்கு அந்த ஒரு சுவை நமது தொண்டையில் கலருகிறது. அது நமக்கு நோன்பு முறியாது, ஆனால் நமக்கு கராகத் ஆகிறது. கராகத் என்றால் நோன்பின் சிறிது கூலி அது நம்மை விட்டு செல்கிறது. சிறிது ஒரு நோன்புடைய சிறிது நன்மை, அந்த அளவுக்கு நோன்புக்கு அல்லாஹு தாலா வைத்த பிரதிபலன் இருந்து சிறிது குறைகிறது. அதனால் நாம் துப்புவதோடு மட்டுமில்லாமல் வாயை கழுகிவிட வேண்டும். நீங்கள் பார்த்த அந்த நேரத்திலேயே வாயை கழுவி கொள்ளுங்கள். தேவையில்லாமல் நோன்புடைய ஒரு சிறிது கூலியை நாம் எதற்கு இழக்க வேண்டும்? அதனால் அந்த விஷயத்தை நாம் சகோதரிகள் கவனிக்க வேண்டும். இனி நோன்பாளிகள் நோன்பு திறப்பதற்கு வேண்டி கட்லட் ரெடி பண்ணுவாங்க, சமோசா ரெடி பண்ணுவாங்க. உணவு தயார் செய்து கொண்டிருக்கும் போது நாம் ஒரு சின்ன சூறாவை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த சூறாவை ஓதி நீங்கள் கட்லட் ஆனாலும் சமோசா ஆனாலும் அல்லது இடியப்பம் எது தயார் செய்தாலும் அட்லீஸ்ட் தண்ணீர் சூடாக்கினாலும் நாம் செய்யக்கூடிய அந்த உணவில் இறைவனுடைய ஒரு பரக்கத்து கிடைக்கும். அதன் மூலம் நமது வீடுகளில் அது பரக்கத்தை ஏற்படுத்தும். நாம் செய்யக்கூடிய உணவு, நாம் தயார் செய்யக்கூடிய உணவு எல்லாருக்கும் போதுமானதாக இருக்கும். அதுவும் இந்த நோன்பு காலத்தில் நாம் இதை ஓதும்போது இரட்டிப்பான நன்மை நமக்கு அல்லாஹு தாலாவிடத்தில் இருந்து கிடைக்கிறது. அதே போலவே நாம் தயார் செய்யக்கூடிய உணவு ஏதாவது ஒரு பாய்சன் இருந்தால், உதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த மிளகு பொடி டேட் முடிஞ்சிருக்கும், எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருக்கும், மல்லி பொடியில் ஒருவேளை டேட் முடிஞ்சிருக்கும், அல்லது தேங்காய் நாசமாகி இருக்கலாம்.
அது அறியாமல் நாம் யூஸ் பண்ணுகிறோம். ஏதாவது ஒரு பொருள் டேட் முடிந்திருந்தால் அதை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு மட்டும் இல்லை, நமது வீடுகளில் அவர்கள் அதை சாப்பிடும் போதும் உடலில் அது பாதிக்கும். அது ஃபுட் பாய்சனை ஏற்படுத்தும். நமது வயிற்றிற்கு மோசமான விஷயத்தை அது ஏற்படுத்திவிடும். அப்படி ஏதாவது இருந்தால் அல்லாஹு தாலாவுடைய ஒரு உதவி கிடைக்கும் இந்த ஒரு சூறாவை ஓதி நீங்கள் சமையலறையில் சமையல் செய்யும் போது. அப்போ அதையெல்லாம் வராமல் தடுக்கிறது இந்த சூறா காரணமாகிறது. சூரத்துல் குரைஷ். நாம் சமையலறையில் இதை ஒரு தடவை ஓதிவிட்டு நாம் சமையல் செய்வதால் நமது வீட்டில் பரக்கத் ஏற்படுகிறது, உணவில் பரக்கத் வருகிறது. அதுதான் சக்தி மிகுந்த சூரா ஆன சூரத்துல் குரைஷ். இனி நோன்புக்கு நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்காத அளவிற்கு நன்மை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதுவும் நல்ல வெப்பம் நிறைந்த நேரத்தில் நாம் நோன்பு வைத்திருக்கிறோம். நோன்பை பற்றி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, அல்லாஹு தாலா வேறு எந்த அமலுக்கும் வேறு எந்த ஒரு விஷயத்திற்கும் இந்த அளவிற்கு சிறப்பு கொடுத்ததில்லை. அல்லாஹு தாலா கூறியதாக நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தந்த ஒரு விஷயம். இறைவன் கூறுகிறான், அஸ்ஸௌமுலி வனா அஜிசி பிஹி, நோன்பு என்னுடையதாகும், நோன்பு எனக்குள்ளது, அதனின் நன்மையை நான் வழங்குவேன். தொழுகை எனக்குள்ளது, ஹஜ்ஜி எனக்குள்ளது, சக்காத் எனக்குள்ளது, அதற்குள்ள பிரதிபலனை நான் வழங்குவேன் அப்படின்னு அல்லாஹு தாலா எந்த ஒரு இடத்திலும் கூறவில்லை. ஆனால் அஸ்ஸௌமுலி, நோன்பு என்னுடையது, அது அதனுடைய பிரதிபலனை நானே வழங்குவேன் என்று அல்லாஹு தாலா கூறிய ஒரு விஷயமாகும் நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலானின் நோன்பு. இதுவே நாம் நோன்பாளிகள் ஒவ்வொருவருக்கும் சந்தோஷமான ஒரு செய்தி இது. இனி எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நான் ஒரு விஷயம் பகிர்ந்து கொள்கிறேன். நாம் மற்ற மாதங்களில் இதை செய்யும் போது நமக்கு நன்மை இருக்கிறது. ஆனால் ஒரு நோன்பாளியாக நாம் செய்யும் போது இரட்டிப்பான பிரதிபலன் நமக்கு காத்து. நாம் ஒவ்வொருவருமே ஐந்து நேரம் தொழக்கூடியவர்கள் தான். பாங்கின் ஓசை கேட்டவுடன், பாங்கின் அழைப்பு வந்தவுடன் நாம் தொழ செல்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் இந்த ரமலான் மாதத்தில், மற்ற மாதங்களிலும் நாம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த ரமலானில் ஒரு நோன்பாளியாக நாம் செய்யும் போது அதனுடைய நன்மை இன்னும் இரட்டிப்பாகிறது. நாம் எல்லாருக்குமே தெரியும், சொர்க்கத்தில் ரயான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள் என்பதை, அவர்களை தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டாங்க. அப்படி அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய நாம் நோன்பாளிகள் இந்த ஒரு மாதத்தில் பாங்குடைய ஓசை கேட்ட உடனேயே இந்த ஒரு இதை நாம் கூறும்போது சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களும் அவனுக்கு வேண்டி திறக்கப்படுகிறது என்பதாகும். அப்போ இந்த ரமலானில் ஒவ்வொரு நோன்பாளியும் ஃபஜருக்கும் சரி, லொஹருக்கும் அசருக்கும் மஹரிப்புக்கும் இஷாவுக்கும் உள்ள நேரத்தில் பாங்குடைய ஓசை கேட்ட உடனே நாம் கூற வேண்டியது மர்ஹபம் பில் காயிலி அதலா மர்ஹபம் பி சொலாத்தி அஹ்லா என்று கூறினால் சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களும் திறந்து கிடைக்கிறது. அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா அளவில்லாத நன்மையை எழுதுகின்றான் என்பதை ஹதீஸில் நமக்கு தெளிவாக பார்க்க முடிகிறது. அப்போ இந்த விஷயங்களை நாம் கவனித்துக் கொள்வோம். கண்டிப்பாக நாம் சகோதரிகள், பெண்கள் சமையலறையில் அதிகமாக நிற்கக்கூடியவர்கள் ஓத வேண்டிய சூறாவையும் நாம் ஓதிக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.